வணக்கங்க. ஒரு கப்பு கடலப்பருப்பு எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு கொண்டைக்கடலை எடுத்துக்கோங்க, ஒரு அரை கப்பு நிலக்கடலை எடுத்துக்கோங்க, ஒரு 10 முந்திரி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு 4 மணி நேரம் தண்ணியில் ஊற போட்டுடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு பூண்டு, கருவேப்பிலை, மல்லித்தழை, புதினா எல்லாத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணிக்கோங்க. 4 மணி நேரம் ஊறின இதை மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப இல்லாமல் ரவை பதத்துக்கு அரைச்சிக்கிட்டு இந்த வெட்டி வச்சுருக்க எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் மேலே ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா அடித்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுருங்க. தோசைக்கல்லை பற்ற வச்சு அதில் வடை மாதிரி ஏதாவது ஆம்லேட் போடுறோம் இல்லைங்களா, ஆம்லேட் மாதிரி போட்டு போட்டு எடுத்து எடுத்து தனியாக வச்சுருங்க. என்னடா இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? புரோட்டீன் சத்து நிறைந்த ஒரு சைவ முட்டை ஆம்லேட்டு. நாங்கள் முட்டை சாப்பிட மாட்டோம், சைவம், ஆனால் முட்டையில் இருக்க புரோட்டீன் சத்து எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம ஃபீலே இனிமேல் பண்ண வேண்டாம். இந்த வெஜிடேபிள் ஆம்லேட் பார்த்திங்கன்னா அதிகமான புரோட்டீன் சத்து நிறைந்ததுங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியங்க. எல்லாரும் சாப்பிட்லாம். நன்றிங்க.